அனைவருக்கும் நமஸ்காரம். பிப்ரவரி மாத பலன். இந்த பலன் நெக்ஸ்ட் ஜென் நரேஷன் டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சீர சிறப்புமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் பேசுகிறேன். பிப்ரவரி மாதம் காதலர்கள் மாதம். மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும்? மேஷ ராசிக்கு தங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்துவீர்கள். அது நல்லதோ கெட்டதோ பரவாயில்ல, நான் இப்படித்தான் பர்போஸ், உங்களுடைய பயோடேட்டா, என்னுடைய கேரியர் இதுதான், என்னுடைய படிப்பு இதுதான், என்னுடைய திறமை இதுதான், அல்லது என் செயல் இதுதான் என்பது உங்கள் செயலால் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மரியாதை கிடைக்கும். இவனை கூப்பிடுப்பா, இவன் தான் நல்ல ஆர்டிஸ்ட், இவர் தான் நல்ல எலக்ட்ரிஷியன், இவர் தான் நல்ல மெக்கானிக். உங்களுடைய செயல் திறனால் முன்னேற்றம் அடைவீர்கள். இந்த மாதம் என்ன தொழிலில் ஒன்றி விடுவீர்கள். பசி தூக்கம் எதுவுமே தெரியாது. உழைப்பு அதிகமாயிருக்கும். ஆனால் உங்கள் திறமை அதில் வெளிப்படும். மேஷ ராசிக்கு நல்ல மதிப்பு மரியாதை, அவார்ட்ஸ். ஒரு ஒரு தீர்க்க முடியாத ஒரு மெக்கானிக்குன்னு வச்சுங்களேன், ஒரு ஃபால்ட்டை கண்டுபே முடியல, இத்தனை பேர் போராடி பார்க்குறாங்க. எப்பா எதுக்காக அவரை ஒரு வார்த்தை கூப்பிடுங்கப்பா கேட்போம் அந்த இன்ஜினியர்னா, அந்த இன்ஜினியர் ஆகிய நீங்கள் போய் சட்டுன்னு ஒரு சொல்யூஷன் சொல்லிவிடுவீங்க, அந்த பிரச்சனையை அரெஸ்ட் பண்ணிவிடுவீங்க. அப்போ அத்தனை பேருக்கு ஒரு பாராட்டு, அடடா இது நம்ம கவனிக்கலையே, சாருக்கு நல்ல திறமை இருக்குது, நல்ல மூளைத்திறன் இருக்குது, நல்ல பக்குவம் இருக்குது, நல்ல ஞானம் இருக்குது. ஆக மேஷ ராசி உங்களுடைய செயல் திறனால் நல் மதிப்பை பெறுவீர்கள். இது குடும்ப உறவுன்னு எடுத்துங்களா. இப்பா அவன் ஏதோ வேலைக்கு போகிறான், 10 ரூபா சம்பாரிச்சு கொடுக்குறான், குடும்பத்தில் அவன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, அவன் அவன் உண்டு வேலை என்று இருந்தாலும் அவனுக்கு ஒரு கால் கட்டு போடுவான். அப்பா இந்த ஊரில் பொண்ணு பார்க்க போகிறான், இன்றைக்கி லீவ் போட்டு வாப்பா. நற்செய்திகளை பொண்ணு பார்க்க போகிறோம், தம்பிக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், அண்ணனுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், அல்லது அக்காளுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம். வீட்டில் உங்களுடைய வரவை முக்கியத்துவமாக கருதுவார்கள். இதை பெண்களாக இருந்துன்னு வச்சுங்களேன், இவ்வளோ நாள் சும்மா இருந்த, இல்லை இல்லை, இந்த மாதம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு திருமணத்திற்கு உண்டான ஆயத்த பணி செய்வீர்கள் அல்லது செய்யப்படுவார்கள். அதே நேரத்தில் காலேஜ் முடிச்சிட்டாங்க, பிஜி முடிச்சிட்டாங்க, ஹையர் ஸ்டடீஸ். இந்த இடத்துல மேஷராசி அன்பர்களுக்கு ஹையர் ஸ்டடீஸ், உச்ச படிப்பு, பிஹெச்டி, எம்ஃபிஎல், சம்படிஸ் மேற்கொண்டு 2 டிகிரி 3 டிகிரி உயர்நிலை படிப்புகளை, உச்சநிலை படிப்புகளை இப்போது நீங்கள் இந்த மாதம் அப்ளிகேஷன் போடுவீங்க. ஐடியாஸ் அதிகமாக வரும். அப்போது இவ்வளோ நாள் ஒரு பொது பணித்துறைன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி ஊருக்கு உழைக்கிற அரசியல்வாதி, ஊருக்காகவே உழைக்கிற தலைவர், ஊருக்காகவே இருக்கிறவங்க இந்த நேரத்தில் செலவுகளை கட்டுக்குள் வைத்து இந்த எலெக்ஷனில் நிற்கலாமா நிற்கக்கூடாதா, நின்னா ஜெயிப்போமா தோப்பமா அப்படி என்று ஆலோசனைகளை செய்கின்ற காலம் இந்த காலம். அதே நேரத்தில் புதிய வாகனங்கள், இப்போ வந்து ஒரு மோட்டார் வெஹிக்கிள், அந்த மோட்டார் வெஹிக்கிள் இப்போது வந்து லான்ச் பண்ணுவாங்க.
புதிய வாகனங்கள் வாங்குவதற்கும் உங்களுக்கு காலம் இப்பொழுது இருக்கிறது. ஆக மேஷராசி உங்களுடைய செயல் திறனினால் முன்னேற்றம் அடைவீர்கள், அடைவீர்கள், அடைவீர்கள். ஆக மேஷம் செயலால் சிறப்பாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த மாதத்தை பார்க்கலாம். நன்றி, நமஸ்காரம். இப்போ நம்ம இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியா இந்த பிப்ரவரி மாத பலனை சொல்லியிருக்கோம். இந்த பலன் சொன்னது சொன்னதே அனைவருக்கும் நடக்கும். இதன்படிதான் வாய்ப்புகளும் வருமானங்களும் இருக்கும். அதில் சிலருக்கு உதாரணம், ஒரு சர்வெண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மேனேஜருக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு சூப்பர்வைசருக்கு எவ்வளோ கிடைக்கும், அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றாற் போல வருமானங்கள் பெருகும், வருமானங்கள் குறையும். அதனால மேனேஜர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஜோசியத்தில் சொல்லிட்டாரு, நமக்கு எங்கடா 1 லட்ச ரூபா சம்பளம்னு கேட்டக்கூடாது. அவரவர்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்து கொண்டு இருக்கும். ஆக முழுமையாக எப்பொழுது நாம் வளருவோம், முழுமையாக எப்பொழுது நம்மளுடைய எல்லா காரியங்கள் செய்வோம் என்பதை அவரவர்கள் சுய ஜாதகமே சொல்லும், பேசும். அதனால ஜாதக ஆய்வுக்கும் சுய ஜாதக ஆய்வின் படி உங்களுக்கு முன்னேற்றம் எப்பொழுது என்பதை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஜாதக ஆய்விற்கு அழையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.